இன்னைக்கு நாம வாழ்க்கையோட ரகசியத்தை தெரிஞ்சுக்க ஒரு குட்டி ஸ்டோரிக்குள்ள போலாமா? ஒரு இளைஞன் ஒருத்தன் ஒரு கிராமத்துல வாழ்ந்து வந்துட்டு இருந்தானா. ஆனா என்னன்னே தெரியல, நிறைய சுமைகளாலும் கஷ்டத்தாலும் மன அமைதியே இல்லாம அவன் நாட்கள் சென்று கொண்டிருந்ததாம். அப்போ ஒரு நாள் ஒரு சாமியார் கிட்ட போய் அமைதியா கேட்டானா, எனக்கு என்ன செஞ்சும் மன நிம்மதிங்கிற ஒண்ணு இல்லவே இல்லை, நான் என்ன பண்ணட்டும்னு. அப்ப அந்த சாமியாரு முகத்துல ஒரு சின்ன புன்னகையோட அவனை கூட்டிட்டு போய் ஒரு சிறிய 3 கற்களை அடுக்கி ஒரு அடுப்பை ஒண்ணு கட்டினாராம். பிறகு சாமியார் சொன்னாராம், பார்மகனே, இந்த 3 கல்லும் சமநிலையில் இருந்தால்தான் பாத்திரம் நிலையாக நின்று சமைப்பு என்பது நடக்கும். அதே மாதிரி தான் வாழ்க்கையும். உடல், மனம், சுற்றம், சூழல் இந்த மூன்றும் சமமாக இருந்தால்தான் வாழ்க்கை சீரான அமைதியை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாராம். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட இளைஞன் அப்போல இருந்து அவன் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் பிறந்த மாதிரி அவன் உணர்ந்தானாம். ஸோ அன்னையிலிருந்து அவன் வாழ்க்கை மாறிச்சான். ஸோ சந்தோஷமா அவனோட வாழ்க்கையை கடந்து போனானா. இதே மாதிரி தான் நமக்கும் நம்மளோட மனம் அமைதி என்பது நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே நல்லா இருந்தால் நம்மளோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இன்னைக்கு.